Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இது உங்களுடைய Cine Booth. இன்னைக்கும் பல விஷயங்கள் சினிமா பத்தி தான் பார்க்க போறோம். எடுத்த எடுப்புலயே விக்ரம் ஒரு பக்கம் தனுஷ் ஒரு பக்கம் நடிச்சுக்கிட்டு இருந்தா ரெண்டு பேரையும் துமுக்கி நான் ஒரு படத்துல போடுவேன்ற மாதிரி atlee இப்போ உட்கார்ந்துட்டு இருக்காரு. எஸ், atlee வந்து ஷாருக் கானை வச்சு படம் எடுத்ததுக்கு அப்புறமா 1000 கோடி தொட்டாச்சுடா ஜவானியா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பெருமையில இருக்காரு. ஆமா, அவர் தானே செய்யணும், அவர் தானே கஷ்டப்பட்டிருக்காரு. இப்படிதான் இருக்கும்போது அடுத்தபடியா சல்மான் கானை வச்சு தான் படம் பண்ணுவான், ஒன்லி இன் பாலிவுட் அப்படின்ற மாதிரி எல்லாம் சுத்திக்கிட்டு இருந்தா சொன்னாங்க. ஆனா இப்போ அப்படி கிடையாது. ஏன்னா சல்மான் கான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தனோட கை கொடுக்க போறாரு, அதுக்கு முன்னாடி ஏஆர் முருகதாஸோட படம் பண்றாரு. இப்படி நிறைய இருக்கும்போது இந்த ஸ்கெடியூல் கொஞ்சம் டைட்டா இருக்கு. அதனால அடுத்ததுல பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரான்னு தெரியல. நான் இன்னொரு கதை வச்சிருக்கிறேன், அந்த கதைக்கு ரெடி ஆயாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விக்ரம், இன்னொரு பக்கம் தனுஷ். இது மட்டும் இல்லாம ஃபகத் ஃபாசிலும் அந்த படத்துல நடிக்க போறாரு, ஒரு பிளாஸ்டிங்கான ஒரு கதையை ரெடி பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இதுல ஷாருக் கான் வந்து அட்லிக்கு ரொம்ப நட்பாயிட்டாரியா, அதனால இந்த படத்துல கெஸ்ட் ரோல் ஒன்று பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இதுவும் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஆனால் நிஜமாவே ஸ்க்ரீனில் அப்படி எல்லாருமே பார்த்தோம்னா அதுதான் ஒரு மாதிரி ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி ரசிகர்களும் ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் தனுஷ் ஒரு பக்கம், விக்ரம் ஒரு பக்கம்னா இதில் யார் வில்லன் ஹீரோவாக இருப்பாங்களா, இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அஞ்சான் ஸ்டோரி மாதிரி இருக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் பொறுங்க, ஏன்னா இது உண்மையானே தெரியல, இது உண்மைன்னு தெரியணும், அவங்க முதல்ல அதை அனௌன்ஸ் பண்ணணும், அப்புறம் அவங்க ஷூட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி பல ப்ராசஸ் இருக்கு. வெயிட் பண்ணுவோம். ராம் சரணுடைய ரசிகர்கள்லாம் இப்போ வயிற்றுல புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா சங்கருடைய இயக்கத்தில் கேம் சேஞ்சர்ன்ற படம் எஸ் ரொம்ப நாளாக எடுத்துட்டு தான் இருக்காங்க, ஒரு வழியாக ரிலீஸ் பண்ணிடுவாங்கோ அப்படின்ற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஐயா இதுக்கப்புறம் ரிலீஸ் ஆனால் என்ன ஆகும்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா தமிழ் திரையுலகத்தில் ரொம்ப பெரிய ஜாம்பவான்கள்னா இரண்டு ஜாம்பவான்கள்னு சொல்லலாம். ஒரு பக்கம் கமலஹாசன், இன்னொரு பக்கம் சங்கர். இவங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன்ல இந்தியன் படம் செம்ம சக்சஸ். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்தாலே ஹிட்டு தான்பா அப்படின்ற மாதிரி ரெண்டு அறிவாளிகளுமே சேர்ந்துட்டாங்கன்ற மாதிரி தான் இந்த இந்தியன் 2க்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் படம் ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பே இல்லையே, இந்த ரெண்டு ஜாம்பவான்களுக்கே இந்த நிலைமைனா கேம் சேஞ்சர் என்ன ஆகுமோ அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி வேதனையில் இருக்காங்க. ஏன்னா RRR அப்படின்ற படம், அந்த RRR அப்படின்ற படம் ஜூனியர் என்டிஆர் ராம்சரனும் சேர்ந்து நடிச்சாங்களா, தெலுங்குல ரிலீஸ் ஆகும்போது 1000 கோடியெல்லாம் தொட்டாச்சு. அடுத்த படம் சங்கர் அவர்கள் கூட பண்ண போறாங்க அப்படின்னும் போது அது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதே டைம் நம்ம கமலஹாசன் அவர்களை பத்தி சொன்னா கல்கி படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா தெலுங்கு ஆடியன்ஸ் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேனும் ஆயிட்டாங்க. ஆனா இந்தியன் டூல டிசப்பாயின்மெண்ட் ஆனதுனால இவங்களுக்கே இந்த நிலைமைன்னா நம்ம ராம் சரணுக்கு என்ன நிலைமையோ, இது நிஜமாவே யாரோட வாழ்க்கையில சேஞ்சை ஏற்படுத்த போதுன்னு தெரியலையே, யாரோட வாழ்க்கையில கேம் விளையாட போதுன்னு தெரியலையேன்ற மாதிரி ரசிகர்கள் ஒரு மாதிரி குழப்பத்துல இருக்காங்களாம். வெயிட் பண்ணுவோம். மூக்குத்தி அம்மன் பார்ட் 2 இந்த படத்தோடைய அப்டேட் என்னைக்கு என்னப்பா சட்டுன்னு விட்டுருக்கீங்க அப்படின்ற மாதிரி வெறும் நயன்தாரா மட்டும் இதுல நடிக்க போறாங்கன்றதை கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறமா எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாம இருந்துச்சு. சரி, அதுலயே பார்த்தோம்னா RJ Balaji, NJ Saravanan first part இயக்கியிருந்தாங்க. அவங்க பேர் இல்ல, மியூசிக் டைரக்டர்ல யாருமே இல்லாம ஒன்லி நயன்தாரா அப்படின்ற மாதிரி போட்டீங்களே, இதுக்கு என்னப்பா அர்த்தம் அப்படின்னு கோலிவுட் வட்டாரத்துல விசாரிச்சா அவங்க சொல்றது என்ன தெரியுமா, மாசாணி அம்மன் RJ Balaji ஒரு படம் எடுக்கிறார். அந்த படத்தோடைய ஷூட்டிங்ல அவர் பிஸியா இருக்கும்போது நாங்க ஒரு அம்மன் படம் கொடுக்கலாம் எப்படி, எங்ககிட்ட தானே அம்மன் படம் பண்ணியிருக்காரு, நியாயமா அவர் எங்கிட்ட தானே சொல்லிருக்கணும் அப்படின்ற மாதிரி ப்ரொடக்ஷன் கம்பெனி கொஞ்சம் மன கஷ்டம் அடைஞ்சதுனாலையும் இப்போ பேசாமல் நம்ம பார்ட் 2 போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பார்ட் 2 வீடியோ ஒன்று ரெடி பண்ணி போட்டிருக்காங்க. ஒரு சின்ன கிளிம்ஸ் மாதிரி. அது எதுக்குன்னா நீங்கள் மட்டும்தான் எடுப்பீங்களா, நாங்களும் தான் எடுப்போம்னு அவருக்கு போட்டியாகவே ரிலீஸ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. எப்பா இவ்வளோ பேசுறீங்களே, சட்டுன்னு ஒரு வேளை டேரக்டரே அவர் தான் அனௌன்ஸ் பண்ணிட்டா என்ன பார்க்குறது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நீங்கள் கேட்பீங்க, புரியுது. பட் ஆனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. 2020 இந்த மூக்குத்தி அம்மன் படம் வரும்போது பரவாயில்ல, நல்ல டிவோஷனல் காமெடியான ஒரு படமாக இருந்துச்சு. இதில் வந்து பாடல்களுமே ஹிட்டான பாடல்கள் தான். இப்படி இருக்கும்போது அடுத்த பார்ட் எப்படி நீங்கள் ஆர்ஜே பாலாஜி இல்லாமல் எடுப்பீங்க அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். தனுஷ் ரசிகர்கள் எல்லாருமே அவர் மேல ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. இந்த ராயன் படத்தோடைய ட்ரைலர் பார்த்ததுக்கு அப்புறமா படத்தை அவரே இயக்கி நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி பா பாண்டி அப்படின்ற படம், பவர் பாண்டின்ற படத்தை டைட்டில் மாதிரி பா பாண்டின்னு வச்சாங்க. அந்த படம் வந்து பெருசா ஒன்றும் பேசப்படலையப்பா, பட் படம் ஒரு ஃபீல் குட் மூவி. இப்படி இருக்கும்போது அடுத்தபடியாக ஒரு படம் எடுக்கிறாரு அப்படின்னும் போது அதுலயும் அவரே ஒரு முக்கியமான கேரக்டர், மீதி இருக்கக்கூடிய கேரக்டர் எல்லாம் நடிச்சிருக்காங்க, பெரிய பெரிய காஸ்ட். ஸோ இப்படி இருக்கும்போது எப்படி இருக்க போதுன்னு பார்த்தா ட்ரைலரு மிரட்டி விட்டாரு. அதுலயும் குறிப்பாக அந்த கிளைமேக்ஸ்ல பார்த்தோம்னா அந்த ட்ரைலருடைய எண்டெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. அப்போனா இந்த படமும் அதே ஸ்பீடில் தான் இருக்கும். அதில் இந்த போலீஸ் ஸ்டேஷனில் என்ன சொல்லி கேஸை வாபஸ் வாங்கினா அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் ஆ ஆ ஓகே ஓகே உண்மையை சொன்னேன்னு சொல்லுவார்னு பார்த்தா அதுதான் கிடையாது. நான் கெஞ்சி கேட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ராயன் வின்னுப்பா அப்படின்ற ஒரு அக்மார்க்கு வந்து குத்திட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுவே ஒரு அக்மார்க்கான விஷயத்தை குத்திட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கப்புறமா இந்த ராயன் படம் ஹிட்டு மட்டும்தான்றதுல டவுட்டே கிடையாது. அண்ட் அடுத்தடுத்ததாக தனுஷும் பார்த்தீங்கன்னா பாலிவுட்ல இப்போ நடிக்கிறதுக்கு தயாராயிட்டாரு. இந்த படத்துடைய ரிலீஸ்க்கு அப்புறமா தான் எல்லாத்துலையும் நடிப்பேன்னு சொல்லி சைன் பண்ண எல்லா படத்தையும் வெயிட் பண்ண வச்சிருக்காராம். இப்படி அடுத்தடுத்த படங்களில் கமிட் ஆகிறதும் காத்திருக்காரு. இன்னைக்கு நம்முடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.